Hi friends, 2019 IPL சீசனில் வந்து முதல் போட்டியே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையே தான் வந்து நடக்குது. டிக்கெட்லாம் வந்து விற்று தீர்ந்துருச்சு. ஏன்னா போட்டி நடக்கிறது வந்து சென்னை ஆடுகளத்தில். இந்த சீசனில் வந்து முதல் போட்டி CSK அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து ஓப்பன் பண்ணால் ஒரு மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எல்லாமே வந்து விற்று தீர்ந்துருச்சு. இப்போ வந்து போட்டி நடப்பதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா CSK அணி நிர்வாகம் வந்து ரசிகர்கள் மனசில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுவே வந்து ஒரு முதல் வெற்றியை வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தல Dhoni வந்து இராணுவத்தில் வந்து கர்னல் அளவுக்கு வந்து உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு வீரர். ஸோ வந்து முதல் போட்டி நடக்கக்கூடிய ஆடுகளத்தில் ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க. அதன் மூலமாக ஒரு தொகை வந்து வரும். அந்த தொகை எவ்வளோ தொகை வருதோ அந்த தொகை முழுசையும் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் வந்து காஷ்மீரில் வந்து தற்கொலை படைகள் தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தி அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா 40க்கும் மேற்பட்ட துணை இராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்து போயிருப்பாங்க. அந்த உயிரிழந்த இராணுவ வீரர்களுடைய குடும்பங்களுக்கு வந்து அந்த நிதியை வந்து கொடுக்க போகிறாங்களாம். அந்த முதல் நாள் வந்து ரசிகர்கள் டிக்கெட் மூலிமா எவ்வளோ பணம் வருதோ அவ்வளோ தொகையை வந்து கொடுக்கறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதையும் வந்து இராணுவத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய தல Dhoni வந்து அவருடைய கையால் வந்து வழங்குவார் அப்படின்னு CSK நிர்வாகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து CSK ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து ஒவ்வொரு அணி நிர்வாகமும் இந்த மாதிரி வந்து உதவிகள் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னமும் ரசிகர்கள் வந்து கிரிக்கெட்டுக்கு அதிகமாகவே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு விஷயம். CSKக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே மிகுந்த ஒரு உற்சாகத்தில் வந்து இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.